Hey hi hello guys, welcome back to Lathaveluvlogs. இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் வீக் டி நகர் போயிருந்தோம். சரவணா செலிப்ரேட்டில் நூறுரூவாய்க்கு நிறைய திங்ஸ்லாம் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த மாவு கொட்டி வைக்கிற கண்டெய்னர் தான் வாங்கினோம். இது வந்து ஒரு ஒன் கேஜ் அளவுக்கு தாராளமாக பிடிக்கும். இதை வந்து மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக எங்கள் ஓரவத்தி வீட்டில் வந்து வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இந்த பெல்ட்டும் பார்த்திங்கன்னா அவங்களது தான். இது வந்து ஸ்ட்ரீட் ஷாப்பில் ஸ்ட்ரீட் ஷாப்பில் வாங்கினோம். ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்ரூம் ப்ரஷ் க்ளீனர் வந்து வாங்கினோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களது தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி செவன் சம்திங் அப்படி இருந்துச்சு. அதான் ஹண்ட்ரட் ருபீஸ் பொருளை தான் வாங்கினோம். ஸ்டேஷ்னரி ஐட்டம் தான் மேலே இருந்துச்சு. ஸோ அதில் வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து இந்த தாளிப்பு கரண்டி வந்து வாங்கினோம். இதுவும் அவங்களது தான். அவங்க தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சட்னி கூட வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் கொஞ்சம் நிறையவே இருந்துச்சு. அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஜார். இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் டிசைனர் போட்ட மாதிரி அவள் வந்து வாங்கியிருந்தா. அண்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக வாங்கியிருந்தேன். தாராளமாக ஒன் கேஜ் அளவுக்கு இதில் வந்து உப்பு கண்டிப்பாக பிடிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு பென்னு வாங்கினேன். இந்த அஞ்சு பென் செட் ஆஃப் பென் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் தான். சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டி மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் இதை வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம் பேட் ஒன்று வாங்கினோம். ஹண்ட்ரட் அண்ட் ஒன், ஆமாம் நூற்றி ஒரு ரூபாய்க்கு தான் வாங்கினோம். ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஃப்ரண்ட்டில் ஒரு கலர்லேயும் பேக்கில் வந்து க்ரீன் கலர்லேயும் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக அட்ராக்டிவாக இருந்துச்சு. அண்ட் அடுத்ததாக டிஷ்யூ பேப்பர் வாங்கியிருந்தேன். நான் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் செய்வேன். ஸோ அதனால் நியூஸ் பேப்பரை கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் டிஷ்யூ பேப்பர் வாங்கினேன். மூணு வந்து மூணு பண்டல் ஆஃப் டிஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினேன். அண்ட் அடுத்து நான் இந்த ஒரு ஷார்ப்னர் ஒன்று வாங்கினேன். நைன் ருபீஸ் தான். மேலே ஸ்டேஷ்னரி ஐட்டம் விட்டு எட்டு போய் விட்டதும் பசங்க ஆளாளுக்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த எக்ஸ்ட்ரா அந்த வேஸ்டேஜ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதிலே ஸ்டோர் பண்ணி டஸ்ட்பின் எடுத்து போய் நீட்டாக போட்டுக்கலாம். ரொம்பவே அழகாக க்யூட்டாக காம்பேக்டாக இருந்துச்சு. அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுட்ரு டப்பாலாம் வைப்போம் இல்லையா, இது எங்கே வேணாலும் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன்லேயும் உப்பு மாதிரி வைக்கலாம். உப்பு ஜாரு, ஆயில் டிஸ்பென்சர் இங்கே இந்த பேக்லேயே போட்டிருக்கோம், அதை மாதிரியும் வைக்கலாம். அண்ட் பாத்ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இதை யூஸ் பண்ணலாம். இது வந்து நான் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்து வாங்கியிருந்தேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் பொருளில் தான் இருந்தது. அண்ட் இந்த டிஷர்ட்டை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஹண்ட்ரட் ருபீஸுக்கு தம்பி வந்து போட்டும் பார்த்துட்டாவில் நான் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டேன். கலர் வந்து ஃபேடாகவே இல்லை, சூப்பராக இருந்துச்சு ஹண்ட்ரட் ருபீஸுக்கு. அம்மா தம்பியும் சொல்லிட்டு இருந்தார், அம்மா நல்லா இருக்குமா கிளாத்து, உடம்புல போட்டுக்கிட்டு இருக்கிறதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக போயிட்டு பை பண்ண பாருங்கள். அந்த டிசைனும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு மாதிரி பாச கலர், பச்சை கலரில் வந்து வாங்கியிருந்தேன்.
நீடு இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் super Saravana store visit visit பண்ணுங்கள். அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி டூ ருபீஸ் சம்திங் அதுதான் இருந்துச்சு. நிறைய நூறுரூவா பொருளே வந்து கிளிப்பில் இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உட்டனில் தான் பார்த்தேன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை பார்த்தா ரொம்ப குட்டியாக அழகாக, ஆனால் பிளாஸ்டிக்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதுதான் வந்து இதில் வந்து பிடிச்ச ஐட்டம். ஸோ அதனால் அதை வச்சுட்டு நான் இதை எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த உப்பு ஜாடி என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காட்டினேன் இல்லையா, அந்த உப்பு ஜாடி வந்து ரெண்டு இருந்தது. ஸோ இதை ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சேன். ஸோ அதனால் எனக்கு ஒன்று, எங்கள் அக்காவுக்கு ஒன்று வாங்கினேன். அப்புறம் மினி இட்லி பிளேட் வந்து பசங்க வாங்க சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கும் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசையாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அதையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அண்ட் இந்த ட்ரே வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மேட் ஐட்டம்லாம் வந்து அப்படியே இறஞ்சி கிடக்கு. ஸோ அதனால் இந்த மேட் இதை வந்து இதில் போட்டு வச்சா நீட்டாக ஒரு இடத்துல இருக்குன்றதுக்காக வாங்கினேன். அதுக்கப்புறம் அஞ்சு மேட் வந்து நூறுரூவான்னு வந்து எங்கள் ஓரவத்தி பொண்ணு வாங்கினா பொண்ணு வாங்கினா இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு வர்த்துன்னு தான் சொல்லுவேன். அஞ்சு பொருள் வந்து நூறுரூவா. அண்ட் அடுத்ததாக இந்த பாத்திரம் வந்து நான் வாங்கின அன்னையிலேருந்தே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கரெக்டாக ஓரளவுக்கு கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, ரொம்ப தெகிலாக இல்லாத மாதிரி இருக்குது. சாம்பார் வைக்கிறது, ரசம் வைக்கிறது, சாதம் வடிக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த அன்றைக்கே நைட் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் வந்து வடகறி செஞ்சோம். அந்த வீடியோ வந்து கீழே அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அண்ட் அடுத்ததாக ஸ்கேல் வந்து வாங்கினோம். இந்த ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா பதினோருவா தான். அண்ட் இந்த சின்ன கரண்டி சட்னிக்காக வாங்கினேன், நாற்பத்தி நாலு ரூபா தான் இந்த கரண்டி. ரொம்ப அழகாக இருந்தது. என்கிட்ட எல்லாமே பெரிய கரண்டியாக இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன கரண்டி வாங்கினோம். சட்னி ஊற்ற, ரசம் ஊற்ற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் பாருங்கள், இதை வதக்குற மாதிரி கூட போட்டு காட்டிகிட்ருக்கேன். என் பொண்ணு சும்மாவே இல்லை, இதுக்கு வந்து கேட்டுகிட்டே இருந்தால், அதனால தான் கையில் ஒரு அடி வச்சேன். சும்மா இல்லை, வலிக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மணம் வந்து வாங்கினேன். இந்த மணம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்ததாக நான் வந்து ரெண்டு மணம் வாங்கினேன். அது பிளாஸ்டிக் வந்து நாலு நாலஞ்சு வெரைட்டியில் வச்சுருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் ரெண் ஃபஸ்ட்டு ஒரு பிளாஸ்டிக் எடுத்தேன். அந்த ப்ளூ கலர் இல்லாமல் இன்னொரு ப்ளூ கலர் எடுத்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வள வளன்னு இருந்துச்சு. இது அப்புறம் உள்ளே போய் பார்த்தா நிறைய அடுக்கி வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இதை வந்து பார்த்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு இதை எடுத்துக்கிட்டேன். அண்ட் அடுத்ததாக என் ஹஸ்பண்டுக்கு ஒரு பெல்ட் வாங்கினேன். இது வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. அண்ட் ஃபைனலி ஒன் டென்னுக்கு வந்து வாங்கினேன். ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு கேட்டால் லாபம் வராதுன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த பாத்ரூம் க்ளீன் ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு கார் க்ளீன் பண்ணுறது தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் இது வந்து நல்லா இருந்துச்சு, கையிலலாம் படாது அப்படின்னு டைல்ஸ்லாம் வால் டைல்ஸ்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எயிட்டி நைன் ருபீஸுக்கு வாங்கியிருந்தேன். நீட் இருக்கும், கண்டிப்பாக பர்ச்சேஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.